ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு இஞ்சி கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வெஜிடபிள்ஸ் வந்து கேரட், பீன்ஸ் கொஞ்சம், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு எல்லாம் சம அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு சைஸு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து கடலைப்பருப்பு ரெண்டு விசில் விட்டு தக்காளி அதுலேயே சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து கடலைப்பருப்பு கூட்டு. மிக்ஸி ஜாரில் தேங்காய் கொஞ்சம், சோம்பு ரெண்டு பல் பூண்டு, பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவு கெட்டி பதத்துலேயே கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா கடலைப்பருப்பு வேக வச்சு தண்ணி கொஞ்சம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கப்புறம் வேணும்னா அதை சேர்த்துக்கலாம். கூட்டுனா கொஞ்சம் கெட்டியாக தானே இருக்கணும். வாணலியில் ஆயில் சூடாகிட்டு இருக்குது. அது கூட கடுகு, சோம்பு, பட்டை, லவங்கம் ரெண்டு சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து வெடித்து வரட்டும். பொரியட்டும் கடுகு. நம்ம பூண்டு கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் இதெல்லாம் ஆனியன் வணங்கிக்கிச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நேரம் வணங்கட்டும், வேக லேட்டாகும் இல்லைங்களா, அதனால் அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வேக லேட்டாகும் இல்லைங்களா, அதனால் ஒரு டூ செகண்ட் வதக்கிக்கலாம். அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த வேக வச்சுருந்தீங்களா அந்த தக்காளி இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கட்டும். சமயத்தில் நம்ம கேரட், முட்டைக்கோஸ், பீன்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து வதங்கிக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டு காட்டுறேங்க. நல்லா கலந்து கொடுத்து வதக்கிக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். இது கூட இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். இந்த சமயத்தில் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
அது கூடவே தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இருக்குது, கடலைப்பருப்பு இல்லைங்களா, அதனால் பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதையவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதித்து வெந்து வரட்டும் காயெல்லாம். அதில் இருக்க தக்காளி எல்லாமே சேர்த்து ஊற்றிடுங்க. பருப்பு மட்டும் இருக்கட்டும். ஏன்னா இப்போயே சேர்த்தோம்னா ரொம்ப குழண்டு வெந்துடும். அதனால் தண்ணி ஃபுல்லாக சேர்த்துட்டு காய் நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுக்கலாம். ஏற்கனவே வேக வச்சாச்சு, மஞ்சத்தூள் சேர்த்து வந்துருச்சு. அதனால் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து கொடுத்துட்டு மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போது மிக்சி ஜார் சேர்த்துனா தண்ணியை கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா கொதித்து எண்ணெய் மிதந்து வர வரைக்கும் கொதிக்கிட்டு, இதுக்கு மெயினாக பச்சை மிளகா சேர்த்தணுங்க. என்கிட்ட இல்லை, அது நான் சேராது, அதனால் வாங்க மாட்டேன். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் பிசைஞ்சி சாப்பிட்லாம். டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கொதிச்சதுன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிரும். ஒரு கூட்டு பதம் இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொதித்து வரட்டும் நல்லா, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா கொதித்து தண்ணியெலாம் வற்றி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மேலே இப்போ கொத்தமல்லி தழை இருந்து தூவி விட்டால் சூப்பராக இருக்கும். இது கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா ரெண்டும் மெயினு, ரெண்டுமே இல்லை, சரி இருக்கிறத வச்சு செஞ்சுருக்கேன். இதுவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்த்து செய்கிறதும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு, முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, கேரட் கூட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்தளவு கெட்டி பதம் இருக்கணும். ஆறுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாயிரும். சூப்பராக ரெடி ரெடி ஆயிடுச்சு. இட்லி ரெடி ஆயிடுச்சு.
இட்லி ரெடி. இது கூட கடலைப்பருப்பு, உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ் சேர்த்த சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you to all. Take care. Bye. Video பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care. Bye. Thank you to all.